ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்போதுலேருந்து எப்போ அப்படின்னு பார்க்க போகிறோன்னா, இப்போ இருக்கிற இடம் வந்து செவ்வாய் வந்து மேஷராசியில் சனியின் மூன்றாம் பார்வையில் இருக்கார். ஆனால் இப்போ நடக்கக்கூடிய கிரக பயிற்சி, அதாவது செவ்வாய் பயிற்சியானது அனைத்து ராசி நண்பர்களுக்கும், அதாவது 12 ராசிக்காரர்களுக்கும் நல்ல விஷயத்தை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். இது கொஞ்சம் முன்ன பின்ன மாறுபாடு இருக்கும். அது செவ்வாய் இருக்கக்கூடிய உங்கள் ராசியிலேருந்து இருக்கக்கூடிய இடத்தையும் உங்களுடைய லக்னத்துக்கு ஏற்றாற் போலையும் இடமாறுதல் ஏற்படுறதுக்கும் அதனாலையும் பலன்கள் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த செவ்வாய் பயிற்சிக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கேட்டால், guru peyarchi, சனி பயிற்சி இதெல்லாம் ஒரு விதத்தில் நற்பலன்களை கொடுக்கும். தெரிஞ்சிடும் இது நமக்கு சங்கடம் நல்லது நடக்கும் அப்படின்ட்டு. ஆனால் இந்த செவ்வாய் பயிற்சிங்கிறது வந்து உங்களுடைய பதவி சார்ந்ததாக இருக்கும். உங்களுடைய பதவியில் முக்கியத்துவம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த செவ்வாய் பயிற்சி சாதகமாக இருந்தால் நல்லது நடக்கும். இந்த செவ்வாய் பயிற்சி எப்போ நடக்க போகிறது இந்த மாதம் அப்படின்னு கேட்டால், ஜூலை மாதம் 12ஆம் தேதி, அதாவது ஜூலை 12, 2024 மாலை 6:15 செவ்வாய் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷப ராசியில் ஏற்கனவே குரு இருக்கார். செவ்வாய் சனி பார்வையில் இருந்தார். மேஷ ராசியில் ஸ்தான பலம் ஆட்சி பலத்தோடு இருந்தார். அங்கேருந்து பயிற்சியாகி ரிஷபராசிக்கு வந்து குருவோடு இணையறாரு. இந்த இடத்துல குருவோடு இணையறதுனால குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்கும். ராசியில் குரு மங்கள யோகம் ஏற்பட்டதுன்னா தன்னம்பிக்கை, எடுத்த காரியத்தில் ஸ்திரமான தீர்க்கமான முடிவு எடுக்கிறது போன்ற விஷயங்கள் நடக்கும். இரண்டாம் இடத்திற்கு குருமங்கள யோகம் ஏற்பட்டதுன்னா குடும்பத்தில் சுப விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் விரயஸ்தானத்துக்கு ஏற்பட்டதுன்னா உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். அதாவது சுப விரயங்களை காட்டிலும் இது வந்து, அதாவது சுப விரயம்ங்கிறது வந்து குடும்பத்தில் நல்ல விஷயம். இந்த விரயஸ்தானத்தில் குரு செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது வந்து சுப விரயங்கள், வெளிநாடு பயணம், கடன் சார்ந்த விஷயங்களில் கடன் அடைபடுவது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். இப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு இடத்துக்கேற்றார் போல பலன்கள் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது ஜூலை 12ஆம் தேதி சாயந்தரம் 6:15, அதாவது 12/7/2024 ஈவினிங் 6:15 PMக்கு மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகி அந்த இடத்துல எத்தனை நாள் வரைக்கும் இருக்காருன்னா ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி வரை, ஆகஸ்ட் 26 ஆகஸ்ட் 2024 வரைக்கும் அந்த இடத்துலையே இருக்க போகிறாரு. அதாவது ரிஷப ராசியிலே இருக்க போகிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 26 நாள், இதில் ஒரு 18 நாள், கிட்டத்தட்ட ஒரு 44 நாட்கள். ஒவ்வொரு இடத்துல மாறுபடும். சில இடத்துல 40 நாள், சில இடத்துல 38 நாள், சில இடத்துல 44 நாள் அப்படின்ட்டு டியூரேஷன் மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்பொழுது இந்த ரிஷபராசிக்கு பயிற்சியாகின்ற காரணத்தினால, குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால அனைத்து ராசி நண்பர்கள் 12 ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் சுப பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கார். இந்த ரிஷப ராசிக்கு வரதுனால பலன்கள் எப்படி இருக்கும், உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அடைய போகிறீர்கள் அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறோம். இதன் மூலமாக உங்களுக்கு சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் ப்ளஸ் மாதாந்திர பலன்கள் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் சேர்த்து செய்வதன் மூலமாக செவ்வாய் மற்றும் குருவின் சேர்க்கை உங்களுக்கு அமோகமான யோகத்தை வழங்கிடுவார். அதற்குண்டான பலாபலன்களை இப்பொழுது ஆராய்வோம். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 8ஆம் இடத்திற்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறார். 7ஆம் இடத்துல இருந்த வரைக்கும் யாருக்கிட்ட பேசினாலும் ஒரு தேவையில்லாமல் அட்வைஸு, தேவையில்லாமல் கோபப்படுறது, அவங்க உங்ககிட்ட கோபப்படுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். இப்போ 8ஆம் இடத்திற்கு செவ்வாய் பயிற்சியாகி குருவோடு இணைகிறாரு. குருமங்கள யோகம் உங்களுடைய லாபஸ்தானத்திற்கும் உங்களுடைய 2ஆம் இடத்திற்கும் கிடைக்கின்ற காரணத்தினால தனலாபம், பதவி லாபம், உத்தியோக லாபம், திரவிய லாபம்னு எல்லா விதமான லாபமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 4ஆம் இடத்திற்கு லாபஸ்தானமான 2ஆம் இடத்தை செவ்வாய் குரு பார்க்கறதுனால, அந்த 4ஆம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால உங்களுடைய வீடு சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்திக்கலாம். சில பேர்த்துக்கு சொந்த வீடு கட்டலாம், சில பேர்த்துக்கு வந்து வீட்டில் பராமரிப்பு செலவு ஏற்படலாம். இல்லாட்டி உங்களுடைய லேண்டு வந்து, அதாவது புன்செய் நிலம், அதாவது கிராமத்தில் வந்து கட்டாந்தரையாக இருக்குது, அதனால் யூஸே இல்லை அப்படின்னு கிடக்கக்கூடிய நிலங்கள் கூட உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ பூமி லாபம் ஏற்படும், பூமியினால் லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. உங்களுடைய தாயார் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் தேவையில்லாமல் ஒரு மன வேறுபாடு இருக்குது. அதாவது ஏதோ ஒரு நீர் பூத்த நெருப்பை ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் சொன்னதை அவங்க மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு வெதும்பிட்டு இருக்காங்கன்னா அந்த வெதும்பல்கள் விலகி உங்கள் மீது பாசம் பற்றுதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரிந்த குடும்பம் ஒன்றிணைவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். இதன் மூலமாக கணவன் மனைவி உறவிலும் இருந்து வந்த சிக்கல்கள் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
வழக்கு சார்ந்த விஷயங்களில் எதிரிகளின் பலம் இருந்தாலும் நீங்களும் ஈக்குவலண்ட்டாக அவங்கக்கிட்ட பேசுவீங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்கக்கிட்ட வம்புக்கு போகிறத தவிர்க்கிறது நல்லது. என்னதான் உங்களுக்கு சப்போர்ட் இருந்தாலும், இப்போ பதவியில் இருக்கிறவங்க சப்போர்ட் இருந்தாலும் சரி, அரசியல் துறை சார்ந்தவர்களின் சப்போர்ட் இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் வேண்டாத நபர்களிடம் விலகி இருப்பது நல்லது. வாக்கு சாதுரியம் ஏற்படுகின்ற காரணத்தினால பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் வார்த்தைகளால் வெற்றிகள் ஏற்படுவதற்கும் வருமானம் அதிகரிக்கிறதுக்கும் பதவி கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா லாபஸ்தானத்தை செவ்வாய் பார்க்க போகிறாரு. மூத்த சகோதரர்களால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த செவ்வாய் பெயர்ச்சிங்கிறது வந்து துலாம் ராசிக்கு எதிரி ஸ்தானத்தில் செவ்வாய் இருந்தாலும், அதாவது மறைவு ஸ்தானத்தில் செவ்வாய் இருந்தாலும், செவ்வாயின் பார்வை பலம் வார்த்தைகளில் அதிகாரத்தை கொடுக்கும். வார்த்தைகளில் அதிகாரத்தை கொடுப்பதன் மூலமாக வருமானத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஏன்னா சொந்த வீட்டை செவ்வாய் பார்க்குறாரு. தன்னுடைய சொந்த வீட்டை செவ்வாய் பார்த்தாருன்னா அதுக்கு கெடுபலன்கள் கிடையாது. அதனால் வருமானம் ஏற்படும், குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. துலாம் ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்களுக்கு தம்பதி சமேதராக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதிய குடும்பம் உருவாவதற்கும் வாய்ப்பும், குடும்பத்தில் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கையும் ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. ஸோ மொத்தத்தில் இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் புதிய மாற்றங்களை தரக்கூடிய, புதிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு பயிற்சியாக செவ்வாய் பயிற்சி இருக்குது. குருமங்கள யோகம் சுப நிகழ்வுகளுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும், சுகங்களை தரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த செவ்வாய் பயிற்சி காலகட்டம் ஜூலை 12 முதல் ஆகஸ்ட் 26 வரை என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் தத்தாத்திரேயர். அதாவது உங்களுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு, உங்களுடைய பூமி தொடர்பான விஷயத்தில் பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு முருகன் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இதில் சொல்லப்பட்டுள்ள பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். அதற்குண்டான பலாபலன்களின் மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வந்து சந்தோஷமான அனுபவங்களை பெற்றிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் பலன்கள் மட்டுமல்லாமல் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு உண்டான பலன்கள், ஏன்னா உங்களுடைய லக்னத்துக்கு இந்த செவ்வாய் பயிற்சி எப்படி இருக்கும், உங்களுடைய லக்னத்துக்கு சுக்கிரன் பயிற்சி எப்படி இருக்கும், உங்களுடைய லக்னத்துக்கு சனி வக்கர பயிற்சி எப்படி இருக்கும். அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி அன்னைக்கு குரு வக்கர பயிற்சி அடைவார். அந்த குரு வக்கர பயிற்சி உங்களுடைய லக்னத்துக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறாரு அப்படிங்கிற தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எமது டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பர் ப்ளஸ் வாட்ஸ்அப் நம்பர் 2 நம்பர் கொடுத்துருக்கோம். சென்னையில் நான் இருக்கேன். சென்னையில் இருக்கிறவங்க இந்த டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பர் தொலைபேசி மூலமாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்து நேரில் வந்து பார்க்கலாம். சப்போஸ் வர முடியாதவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பிறந்த விவரங்களை, உங்களுடைய ஜாதகம் எனக்கு தேவையில்லை, உங்களுடைய பிறந்த விவரங்கள், அதாவது உங்களுடைய பெயர், இனிஷியல், அதாவது அப்பா பெயரோட முதல் எழுத்து, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை தெரிவித்து வாட்ஸ்அப் மூலமாக தெரிவித்து உங்களுடைய கேள்விகளையும் பகிர்ந்து கொண்டு அதற்குண்டான பலாபலன்களை, தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்ளலாம். அதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. அதெல்லாம் என்னங்கிறத நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பேசுங்கள். உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.